வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள். காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேச ராசிக்கான பலன்களை சற்று பார்ப்போம். அதற்கு முன் குரு வணக்கம். சுக்லாமிரதம் ஸ்ரீனம் சர்புஜம் புஷ்பனவனம் தய சர்வ விக்னோப சாந்தி. ஓம் சம் சரணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சம் நமக. ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ என் குருநாதர் சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமிகள் திருவடியை போற்றி போற்றி. ஓம் சம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சம் நமக. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான கிரக அமைப்புகள் மீனத்தில் சனி பகவானும் மிதுனத்தில் குரு பகவானும் புத்தாண்டு பிறக்கும் பொழுது இருக்கிறார்கள். சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு. மற்றபடி பார்த்தீங்கன்னா கிரக பலாபலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். மேசராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் அவ்வப்போது பணப்புழக்கம் தாராளம். இதுவரை பணப்புழக்கம் தாராளமாக இருந்த பணப்புழக்கம் சற்று குறையும், அலைச்சல் மேம்படும், உழைப்பு அதிகமாக இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பது கடினம். அதே சமயம் குடும்பத்தில் சில நல்ல காரியங்களும் நடைபெறும். ஏனென்றால் மேசராசிக்கு 10, 11 கிரகமாக இருந்து சுப வீட்டில் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகளும் உங்கள் குடும்பத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. தனது ஏழாம் பார்வையாக மேசராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் வாங்கியாவது சில பிரச்சனைகளை முடிப்பீர்கள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஆமாம், ஏற்கனவே கடன்காரர்கள் இருந்தாலும் கடன்கள் உங்களை பயமுறுத்தாது. கடன்காரர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள். ஆக இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளில் மேசராசிக்கு மூணாம் இடத்தில் குரு பகவான் வீட்டிலிருந்து குரு பார்வையானது மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. ஒன்பதாம் இடத்தை பார்க்க என்ன ஆகும்? பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தை வழி யோகமும் தந்தை வழி சொத்துக்களும் தந்தை வழி ப்ராப்பர்ட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தந்தைக்கு தந்தையால் சில லாபங்கள் கிடைக்கும். திடீர் ஆன்மீக பயணங்கள், கோயில் சம்பந்தப்பட்ட விழாக்கள் அதில் கலந்து கொண்டு மரியாதை போன்றவை உங்களுக்கு கிடைக்கும். ஏனால் பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால். அதே சமயம் மேசராசிக்கு மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் நட்பு வட்டாரங்கள், மற்றபடி தொழில் ரீதியான உள்ள விஷயங்கள் உங்களுக்கு சிறு பண வரவை தாமதப்படுத்தினாலும் பண கஷ்டம் இருக்காது, மன கஷ்டம் இருக்காது. இருந்தாலும் வாகன வண்டிகளில் செல்லும் பொழுது பார்த்து செல்ல வேண்டும். 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால், பயணத்தை குறிக்கின்ற இடத்தில் அமர்ந்திருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 11ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் மிதுன ராசிக்கு 7 தனுசு, 8 மகரம், கும்பம் 9, மேசராசி 11ஆம் இடத்தை ஆண்டு புத்தாண்டிலேயே பார்ப்பதால் லாபத்திற்கு ஒன்று குறைவில்லை. ஆகவே இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தையும் உங்கள் முயற்சிக்கான ஊதியத்தையும் கடின உழைப்புக்கேற்ற நற்பலனையும் கொடுத்து உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடத்தி வைக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. டெய்லி தொழில் ரீதியாகவோ ஒரு நல்ல காரியமாக செல்லும் பொழுது விநாயகரை வழிபட்டு செல்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் முன்னேற்றம் ஏற்படும். தைரியமே உங்களுக்கு மூலாதாரம். ஏனெனில் 12ஆம் இடத்தில் சனி உங்களுக்கு பயணத்தில் சில இடைஞ்சல்களை ஏற்படுத்தினாலும் கவலைப்படாதீர்கள். பெருமாளையும் ஆஞ்சநேயரை வணங்குங்கள், விநாயகரை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பயணம் நிச்சயம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். வாழ்க வளமுடன். வணக்கம். புத்தாண்டு பிறக்கட்டும், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கட்டும். நன்றி.